Hi friends, welcome to Appa ponnu YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு மீன், புளி, உப்பு, கல் உப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஓகேவா? ஃபஸ்ட்டு புளியை உப்பு போட்டு ஊற வச்சிடுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி தாளிப்புக்காக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வடகம் போட்டு தான் நாங்கள் தாளிப்போம். அது லைட்டாக பொரிஞ்ச பிறகு பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கணும். வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரமாக வதங்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு 5 மினிட்ஸ் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்களா, நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ் போதும். இப்போ நம்ம புளி கரைச்சல் கரைச்சி வச்சுருக்கோம். குழம்புக்கு தேவையான தண்ணியெல்லாம் ஊற்றி அதிலே கரைச்சி வச்சுக்கோங்க. அதை இப்போ மிக்ஸ் பண்ணுறோம். அதை ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இதில் ஒரு 4 ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த பச்சை வாடெல்லாம் போகும். ஓகேங்களா? நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பார்த்தீங்கன்னா சைடில் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம மீனை எடுத்து போடணும். ஃபஸ்ட்டே மீனை போடக்கூடாது. ஃபஸ்ட்டு மீன் போட்டிங்கன்னா மீன் வந்து டக்குன்னு குக் ஆகிடும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டே மீன் போட்டிங்கன்னா விண்டு விண்டு போயிடும், முழுசாக மீன் கிடைக்காது. ஓகேங்களா? இப்போ மீன் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சுட்டு இப்போ கொத்தமல்லி தழையை தூவிட்டு கருவேப்பிலையும் தூவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள் பொறுமையாக. இது மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிறதுல தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் மீன்லாம் உடையாமல் வரும். பார்த்தீங்களா, இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.